அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு யார்கிட்ட பிறந்த நாள்?
எங்க
இப்ப காலம் எலும்பி எல்லாம் சேட்டெல்லாம் போட்டுட்டு நிக்கிறார்.
அப்பா வாங்கி தந்த கிட்டா 1700 ரூபா.
அதை கேட்கல ஒருத்தரம். ஓகே, வாசிக்கிறாரா? கண்ணாடியும் போட்டு வடிவா இருக்கு சுவர்ணன். அப்ப இன்றைக்கு என்ன எங்க எங்க போக போறோம்?
இன்றைக்கு நெல்லூருக்கு போக போகிறோம்.
நல்லூருக்கு போய் ஏற்கனவே வேண்டியாச்சு ஐயா. இது நல்லூருக்கு இல்லை. இன்றைக்கு நாங்கள் கோயிலுக்கு போய் அப்பம்மா வீட்டை போய் அம்மம்மா வீட்டை போய் தான் பாருது.
ம்
சரியோ, வலிக்கிடுவோமோ?
ஆ
நல்லா இருக்கா? பயணம் பிடிச்சிருக்கோம்.
ஆ
வேற என்ன கிஃப்ட் அந்த பிள்ளைக்கு?
Happy birthday to you.
என்னது?
Happy birthday to you.
சரி, அம்மம்மா கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்க போறாராம. என்னய்யா அது?
காரணப்பட்டி அம்மா வாங்கி தந்தவா.
யார் தந்தது கார்? எப்போ வெட்டி தந்தவா?
சுவாந்தத்துக்கு நேற்று பேர்த்தே.
வண்டி தந்த பாப்போம்.
ஓ, அது போடுறேன்.
காரை காட்டுங்க பாப்போம்.
நான் இங்கே இருக்கு.
என்ன கார்?
நான் ரீசார்ஜ் பண்ணி அதுக்கு சார்ஜ் இருந்து பெல்ட் ஆட போகிறேன்.
ஓ ஓ, இது ரிமோட்டு காட்டுங்க.
இது மட்டும்
அப்போ நாங்கள் கோயிலுக்கு போட்டு வந்து பார்ப்போமே.
ஏன் நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
சரி, கற்பூரத்தை வச்சுட்டு
அப்படியே எழுத்துவோம்.
கும்பிடுங்க. விபூதியை போசுங்க. அப்போ சாமி இன்றைக்கு நல்ல பிள்ளையா இருக்க வைங்கோ.
எப்படி எங்க இருக்க?
ஆ ஓ, கொண்டாங்க.
எப்படி எங்க?
மற்ற கோயிலுக்கும் கொளுத்தோணும். இது ஊர் கோயில், வைரவர் கோயில். ரெடியா?
ரெடி சார்.
எங்கே போகிறோம்?
ஜோதி கோயிலுக்கு.
ஓகே, இப்போ கோயில் அடிக்க வந்துட்டோம். அதுக்கு முதல் எமிலி அக்கா இப்போ விஷ் பண்ணினவா. ஆனால் நேற்று வந்து யார் வேறு யார் பேர் உங்களுக்கு விஷ் பண்ணினது? மாமா ஒரு அரிய மாமா, மற்ற மேரியா பாட்டி.
நாங்கள் கற்பூரம் கொளுத்த போகிறோம் கோயிலுக்கு.
அப்போ இவ ரெண்டு பேரும், மற்ற ரஜி அக்கா அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தா. 4 பேரும் கனடாவிலேருந்து தான் கமெண்ட் பண்ணியிருக்கணும், அதாவது விஷும் பண்ணியிருக்கணும். சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
கற்பூரம் கொளுத்த போகிறோம்.
கோயிலுக்கு வந்துட்டோம். கற்பூரம் கொளுத்துட்டோம். இவருக்கு நாங்கள் இந்த கோயிலுக்கு வரையில இவருக்கு சொல்கிறார் கற்பூரம் எல்லாம் அங்கே கொளுத்துறோன்னு எனக்கு தெரியுமா? செருப்பை கலட்டுங்கோ. எரியுதோ? வியூவியை போடுங்க. வியூவியை வேணுங்க. சரி, அது எரியுது. சந்தனம், குங்குமம். இப்போ என்னதுக்கு வந்த நீங்கள் ஐயா? கார் எடுக்க ஐயாவாம். என்ன கார் எடுத்துட்டு எங்க போகிறோம்?
நல்ல ஷர்ட் ஒன்று போட்டிருக்கு, டி ஷர்ட். எங்க வேணி எங்க போறீர்?
அம்மா.
யாருந்தா?
அம்மா.
எங்க போறோம்?
அப்பா மாட்டேன்.
அப்பா அம்மாட்ட போறாரா?
காருக்கு கொண்டு.
காரை கொண்டு போறீர். அப்பா அம்மா என்ன காரை விளையாட போறாவே?
கார்
சரி சரி. ஏன் அப்பா பார்க்க தேங்காய் விழுந்து காலைல தேங்காய் பிடிங்க தான் காலைல விழுந்து. ஓகே அப்பா.
இல்லை, சரி சரியானோ.
ஆனால் மெலிஞ்சு போட்டார்.
பானாட்டி போனேன்னு 108 மறந்து.
ம்.
ஆனால் ஒரு கிலோ கூடி கிடக்கு, நடந்து பார்த்தேன். ஓ, இப்போ ஹாஸ்பிட்டல்
ஏற்கனவே மெலிஞ்சிருந்ததுல.
ஒரு சின்ன ஷாப்பிங் பேக் தாங்க அந்த குளிக்க வைக்க.
ஆஸ்பத்திரிக்கு போய்
1 2 3 4 5 விதமான குளிச்ச.
குளிசியோட வந்திருக்கிறேன். அப்போ வடிவத்தை இவர் குருவான் டாக்டரு.
ஓ, என்ன வயிற்று பொறுமல் எல்லாத்தையும் காட்டி ஒரு வழியாக எடுத்தாச்சு.
எல்லாத்துக்கும். சிவரன் அப்பப்பா காட்டு இல்லை அம்மா வேண்டி தந்தது காரு.
காரோ நான் சார்ஜர் பற்றி கிட்ட வரேன்.
ஆ, எல்லாம் வந்தது இதோட.
ரீசார்ஜ்.
அப்பப்பா என்ன உங்களுக்கு கிஃப்டை பாருங்க, என்ன உடனே இந்த அம்மாவுக்கு கிஃப்ட். அப்பப்பா அந்த தோட்டத்தில் விளைஞ்ச இயற்கையான பப்பாசி பழம். என்ன அன்றைக்கு பப்பாசி பழம், ஊர் பப்பா பழம் கொட்டை இல்லையாப்பா உண்டுக்கு?
இயற்கையான ஊர் பாப்பா. அது இல்லை, இருக்காது.
கூடாதானே அது உண்மையா? கீழே போட்டுட்டா மட்டும் காசு கொடுத்துருக்கேன்.
சரி சரி.
போடுறதுக்கு.
அப்பா அம்மாட்ட வந்து வாழ்த்து பெறார்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தூக்குறா.
எங்கட முத்துக்குட்டிக்கு 5 வருஷம், 6 வயது.
6 வயது. இனி விளையாட போறார. இது கனடாவில் இருந்து அப்பா வேண்டி இருந்த ஜீன்ஸும் ஷர்ட்டும். இப்போ என்ன செய்கிறார் மகானண்ட? என்ன செய்கிறீங்க?
காருக்கு பேட்டரி போட்டுறேன்.
ஆ, ரீசார்ஜோ?
ரீசார்ஜ் பேட்டரி பாருங்க.
சரி சரி சரி, காணும் காணும். தம்பி வாரார். சித்தப்பா வந்திருக்கிறார். சித்தப்பா
என்ன வாங்கிருந்தீங்க?
அது ஏன் அந்த டீ ஷர்ட் பிள்ளை சாக்லேட்டும் டீ ஷர்ட் அதுவும் அதே அந்த
இந்தாங்க பிள்ளைக்கு.
அப்பா கண்டன்.
ட்விக்ஸ் இல்லாம அம்மா வருகிறா. அட்டாக்.
எங்கட கிருசா மாதிரி ஒரு ஆள் இல்லையா?
கண்ணாடியும் போட்டு கொண்டு பாருங்க.
ஓ, இப்படி கிரிசாமந்தி இப்படி தானே வாரது.
எங்க நான் கண்ணாடி போடுறது?
எங்கட
தேனு தேனு வேண்டி தந்த கேக் என்ன? தேனு தேனுண்டை வெக்கப்படுறேன்.
இங்க நீங்களும் போயிட்டு நில்லுங்க.
அம்மா கதைங்க.
கேக் வெட்டி இருக்கிறேன் பாருங்க, வெள்ளை கேக்.
சின்னல்ல இருந்து
இது என்ன 6ஆம் நம்பர்? இதோ 6வது பிறந்த நாளை முன்னிட்டு
குத்துங்க இதுல குத்து.
16.
ஆயுதனம் பேசுறீங்க.
6.
6.
ஆயுதன தோசை சம்பளம். இதுல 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 இதுல.
எப்ப எல்லா நேரமும் பாரு மூன்று வேளையும்.
மத்தியானம் இன்றைக்கு கேட்டாராம் தோசை சம்பளம் தெரிஞ்சு.
நான் கொடுக்குறேன்.
சரி, இப்ப இல்ல பாருங்க அப்பா.
ரெடியே. என்ன பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு என்ன செய்கிறோம்? கேக் வெட்டுறோம்.
Happy birthday.
இந்த கிட்ட எடுங்க அப்ப பேச.
முதல்ல இது விளக்கு திரி கொளுத்தி போட்டுடலாம்.
ஓ, மெழுகுதிரி கொளுத்து இல்ல.
நான் தான் கொளுத்துவேன்.
ம்.
ஆனா அவர்
என்ன நெருப்படிக்க தட்ட தெரியாது.
அங்க சரி ரொம்ப சுகாதாரம்.
ரெண்டு பேருக்கு முதலே இதெல்லாம் தெரியும்.
ஓ.
Happy birthday to you. Okay, கேட்க மாட்டுங்க.
சின்ன வயசுல
ஆ.
ம்.
அது ஒரு பிள்ளைய திருப்பணே முன்னுக்கு.
ஆ அலன்.
என்ன பிரியாணி
இங்கே நீங்க பிரிவி பிரிவு.
போட்டாமடுங்க.
சரி, சுபர்ணன் அப்பா அம்மா.
ஆ.
சரி,
இங்க பாருங்க ஐயா.
தேவசரி மேல ஏறி நில்லுங்க.
ஆ தீத்துங்கோ.
தேறி இல்லைங்க மேல தெரியல பிள்ளைய.
ஏறி நில்லுங்க, ஏறி
இந்த இதுல ஏறுங்கோ.
ஏறி இல்லைங்க.
கட்டில ஏறுங்க. உங்களுக்கு திருப்புற
அம்மா
எடிட் பண்ணுற வேலையே கஷ்டப்படுற பையன். அப்பா பாக்கு.
அம்மா போவோம் ஐசிங்க தானே அதை வச்சுக்கூடாது.
ஈஸியா.
அப்பா இங்கே பாருங்க.
திரும்புங்க, இங்க வாழ பாருங்க.
அவரை நிமித்தம்.
சரி, அங்க பாரு. சரி சரி.
அப்பா பாக்கு தீத்தி விடுங்க.
அப்ப பாருங்க, அப்படியே வையுங்க.
ஆ
ஆ சரி, நீ அத்தை சித்தப்பா அம்மாங்க
ஓகே.
அப்பம்மா போகணும், அம்மம்மா போகணும்.
சரியா, அத்தைக்கு தீத்துங்க.
நீங்க வச்சிருக்க போறீங்க
அத்தைக்கு அவர் தான் சாப்பிட்றாரு கேக்கு.
உங்களை வீடியோல
எந்த பழம்?
நான் சாப்பிட்டு
தோன்றா.
சட்டியா இருக்கு.
சரி, ரெண்டு அம்மம்மாவும் அப்பம்மா.
இங்க பாருங்க, பாருங்க.
நான் சாப்பிட்டேன் உங்களுக்கு.
வயிறு கையை வைக்கிறேன்.
கிரீமா தானே உங்களுக்கு தாரா.
எங்கட குசுனிக்க டீ ஊற்றுப்படுது. இன்றைக்கு மெம்பர்ஸும் குறை, ஒருத்தருக்கும் சொல்ல. டீயோட முடிச்சிட்டோமே நண்டி. டீயும் பலாயிரத்தோட வளமையாக சாப்பாடு செஞ்சு எல்லாம் செய்து களைச்சு பழமையாக கேக் எல்லாம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி டிசைன் பண்ணி அடிச்சு தன்றது சுவரனுக்கு 6 வயது ஆயிட்டு. அப்போ நாங்கள் சிம்பிளாக கடையில் போய் வேண்டி, கடையில் பக்கத்து வீடாக்கள் வேண்டி தந்தவன். அந்த வந்த சின்ன பிள்ளை வேண்டிய சொந்தக்காரன் வேண்டி தந்தவன். அப்போ அதோட போய் கேக்கை சிம்பிளாக தண்டாச்சு. அதே மாதிரி வடையும் பண்ணி நாங்கள் மிக்சர் மற்றது டீ. இதான் ஒரு ஆளுக்கு சர்வ் பண்ணுறது.
நீங்க சாப்பிடுங்க
பிஸ்கெட் வடை.
நல்லபடியாக.
அப்பா சாப்பிடுறீங்களே?
எல்லாம் காணும்.
சுபரன் கீழே எந்த வடிவா சாப்பிட்ற கட்டிக்காரன்.
இது வாசனாண்டதான்.
அண்டைக்கு வேண்டினா ரெண்டு.
வடை வந்து சூப்பராக இருக்குமென்னு நம்புறேன். அன்றைக்கு வேண்டினா இது வந்து எங்கே வேணான்னா அம்மாச்சியில் வேணாம், சங்கானையில் அம்மாச்சி தானே.
ஓ
உண்மையான இல்லை, அது சாஃப்டே ஆகும். அப்பா வலிக்கிட்டார்.
பாய் சுவர்ணன் போட்டு வாரேன்.
ஐயா அப்பப்பா போட்டு வாராரா?
பாய்.
டீ வந்துடுச்சு. நல்ல டீ ஆகுறாங்க.
மிக்சர் மட்டுமே என்னண்ணா?
நல்ல கலரா இருக்கு
சாரி பாத் மிக்சர் மானிப்பேல இருக்கு அவேண்ட.
சாப்பிடுங்க சார். கண்ணாடி
சரி, எனக்கு வந்துட்டுது.
இது. ஆனா டேஸ்ட் கூடவா இருக்கு.
வடை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மிக்சர் அதில் 650 ரூபா அடிச்சிருந்தாது. அரை கிலோ. ஓ விலை தான்.
மறக்காம லைக் பண்ணி விடுங்கள் மக்களே.
அது
சரி, இப்போ நாங்கள் அப்பம்மா கிட்ட வந்து விளையாடு விளையாடு விளையாடிட்டு சுபர் தானே என்ன சுற்றி அடிக்கிறீங்க? போவோமோ?
பாய் செல்லம்.
என்ன பூ ஆயிரீங்களா?
பாய்.
கோயிலுக்கு மாதப்பிறப்பு நாள்.
ஓகே, என்ன சொல்ல விரும்புறீங்களோ சுவர்ணன்?
ஓ,
என்ன சொல்ல போறீங்க?
இனி அடுத்த மாதம் ஆகஸ்ட் birthday.
அடுத்த வருஷம் உங்க எத்தனாம் தேதி உங்களோட பிறந்த நாள்?
16.
கெட்டிக்காரனா. சரி, ஏன்
பாய் குட்டியன்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க என்ன செய்ய சொல்லி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ வேறு ஓ வேறு. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.
இந்த குட்டியன்.